செய்திகள் வாசிப்பவர் செல்வம். பெண் கருக்கலைப்பு, குழந்தை திருமணம் அதிகமாக நடக்கும் மாவட்டமாக கிருஷ்ணகிரி மாவட்டமாக உள்ளது. கருக்கலைப்பு, குழந்தை திருமணத்தில் ஈடுபடுவோர் தண்டிக்கப்படுவார்கள் என மாவட்ட ஆட்சியர் கடும் எச்சரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த அச்செட்டிப்பள்ளி கிராமத்தில் மக்கள் தொடர்பு திட்ட முகாம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் திருமதி கே எம் சரயு அவர்கள் பங்கேற்று நூற்றி அறுபத்தி ஏழு பயனாளர்களுக்கு அறுபத்தி மூன்று புள்ளி அறுபது இருநூத்தி பதினாறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கிய பின்னர் மூன்று கோரிக்கைகளை முன்வைத்து அவர் பேசுகையில், குழந்தை திருமணம் அதிகம் நடக்கும் மாவட்டமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் உள்ளது. இதனால் குழந்தைகள் தாயாக மாறுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இதனால் பிறக்கும் குழந்தைகளும் பலவீனமாகவும் உடல் நலக்குறைவோடு பிறக்கின்றன. மேலும் கருவில் உள்ள குழந்தைகளை ஸ்கேன் மூலம் பாலினம் கண்டறிந்து பெண் கருக்கலைப்புகள் அதிகமாக உள்ள மாவட்டமாக கிருஷ்ணகிரி உள்ளது. ஆணும் பெண்ணும் சமம். கருக்கலைப்பு செய்வோர் மீது அதற்கு துணைப்புரிவோர் மீது சிறை தண்டனை உள்ளிட்ட கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என எச்சரித்தார். எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
நம்மளோட மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம மாவட்டத்தில் குழந்தை திருமணம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. பதினெட்டு வயசு ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம குழந்தைகளை கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிடுறோம். அந்த சின்ன வயசுல அவங்க அஹ், கர்ப்பிணி ஆகுறாங்க. அதனால அவங்களுக்கு திருப்பி படிக்க முடியல. அஹ், அந்த வயசு ப்ராப்பரான ஒரு ஏஜில் ப்ரெக்னென்ட் ஆகாததுனால அந்த குழந்தையும் ஹெல்த்தியாக வர்றதில்லை. நம்மளோட மாவட்டத்தில் குழந்தை திருமணம் ஜாஸ்தியா இருக்கு. டீனேஜ் சின்ன வயசுல ப்ரெக்னென்ட் ஆகிற அம்மமாரோட நம்பர்ஸும் ஜாஸ்தியா இருக்கு. இந்த மாதிரி சின்ன வயசுல பிரெக்னென்ட் ஆகுறதுனால அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைங்களும் ஆம், எடை கம்மியா இருக்கு. ஆம், இந்த ஸ்டண்டர்ட் வேஸ்ட் இதெல்லாம் சொல்லுவோம். ஸோ எடை கம்மியா இல்லை, உயரம் கம்மியா எல்லாமே இருக்கு. இதுக்கு எல்லாமே ஒரு சொல்யூஷன் கல்வி தான். உங்களோட குழந்தைங்க ஆண் குழந்தை பெரிய கிரிமினல் ஒஃபென்ஸ். ஸோ தயவு செய்து இந்த மாதிரி யாருமே பண்ணக்கூடாது. ஏன்னா ஆண் குழந்தை ஆனாலும் பெண் குழந்தை ஆனாலும் சமம் தான். நிறைய இப்போ இந்த சைடு கெலமங்கலம், ஓசூர், தளி சைடுல எல்லாம் ஆயிரம் ஆண் குழந்தைக்கு தேவையான பெண் குழந்தைங்களே இல்லை. ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டே இருந்தா கொஞ்சம் வருஷத்துக்கு பிறகு நமக்கு ஆண் குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்றதுக்கான பெண் குழந்தைங்களை கிடைக்காது.
அதனால தயவு செய்து அந்த மாதிரி ஸ்கேனிங் சென்டர்ல போய் ஸ்கேன் பண்றது தப்பு. அந்த மாதிரி யாராவது பண்றதா தகவல் தெரிஞ்சிச்சுன்னா அது யார் யார் அதுக்கு உடந்தையா இருந்தாங்களோ எல்லாரையுமே நாங்க அரெஸ்ட் பண்ணி கேஸ் போட்டுடுவோம். ஸோ தயவு செய்து இந்த மாதிரி விஷயங்களை எதுவுமே பண்ணாதீங்க. இப்போ இங்கே அரசு அலுவலர்கள் சொன்ன அனைத்து திட்டத்தை பற்றியும் தெரிஞ்சு உங்களோட குடும்பத்துக்கு எந்தெந்த திட்டம் பயன்படுமோ அது பயன்படுத்த சொல்லி நான் வேண்டுகொள்கிறேன். நாளைக்கு சுதந்திர தினம். உங்களோட அனைவரோடையும் வீட்டில் சுதந்திர தின கொடி ஹோய்ஸ் பண்ணணும்னு நான் ரிக்வெஸ்ட் பண்றேன். Thank you.